அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சியதே. அஞ்சனாகர்வ சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. இது வந்து இந்த பதிவில் மாளவிய யோகத்தை பற்றி பேசுகிறோம். எல்லா ராசிக்காரர்களுக்குமே அந்தந்த ராசிநாதன், அந்த தசாபுக்தி, அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரத்தினுடைய சாராம்சம், லக்னாதிபதி, இது எல்லாம் நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா சில கிரகங்கள் சில சேர்க்கை கூட்டு சேர்க்கை வரும்பொழுது கண்டிப்பாக அந்த மாளவிய யோகம் என்று சில சேர்க்கையில் வரும். யோகத்தில் பலவிதமான யோகம் உண்டு. கஜகேஸ்வரி யோகம், மாளவிய யோகம், குருச்சண்டால யோகம், இப்படி பலவிதமான யோகங்கள் உண்டு. அதெல்லாம் நான் வந்து பின்னாடி உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த மாளவிய யோகம் வந்து ஒரு 3 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண புதையல்னு சொல்லலாம். பணப்பெட்டி உங்கள் கைக்கு வர மாதிரி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது. மே மாதத்தில் வந்து சுக்கிரன் வந்து தனது ராசியை வந்து மாற்றக்கூடிய அமைப்பு. மேஷ ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மே 19 வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்குள்ளே நுழைவார். இந்த ரிஷபத்துக்குள்ளே சுக்கிரன் எப்போ உள்ள வர்றாரோ சொந்த வீட்டுக்கு உள்ள வருவார். வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து ரிஷபத்தில் சொந்த வீட்டில் வரும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். அது அனைத்து ராசிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ராசிகளுக்கு யோகத்தையும் ஒரு சில ராசிகளுக்கு வந்து அவயோகத்தையும் கொடுத்தாலுமே கூட கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் உண்டு, கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு மற்றவர்களை விட அதிக நன்மையும் இருக்குது. அதையும் இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். யார் யாருக்கு அந்த மாதிரியான யோகங்கள் எல்லாம் உண்டுங்கிறதையும் சொல்கிறேன். எப்பயுமே கிரகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ராசியில் கிரகங்கள் எந்த கோச்சாரத்தில் எப்படி போய்கிட்டு இருக்குது, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம் எந்த சாரத்தில் வாங்கியிருக்கு, குரு எந்த தசை போய்கிட்டு இருக்குது, கிரகங்களுடைய அமைவிடம் எப்படி இருக்குது, அவங்களுக்கு யோகாதிபதி யார், தடுக்கிறவர் யார், கொடுக்கிறவர் யார், முடக்கிறவர் யார், கெடுக்கிறவர் யார், இதெல்லாம் தெரிந்தால்தான் உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் ஒரு கரெக்டான பலனை எடுக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குங்கிறதையும் நீங்கள் டீட்டெயிலாக சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மாதிரி யோகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த யோகமுங்கிறது கடவுள் நமக்கு கொடுக்கறது. அந்த கிரகங்கள் கூட்டு சேர்க்கை வரும்போது அந்த யோகத்தை உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கு வந்து தசாபுக்தியோ அது வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களோ அதெல்லாம் எதுவுமே பார்க்காது. அந்த கிரகணி வரும்பொழுது உங்களுக்கு அது கொடுக்கணும்னு விதி இருக்கும்போது கொண்டாந்து கொடுத்துரும். அதில் தோஷம் கேஷெல்லாம் எதுவும் பார்க்காது.
அந்த வகையில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பகவானால் வந்து அதே மாதிரி இந்த ராஜயோகங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வாழ்க்கையில் நமக்கு ஜாதகத்தில் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பல விதமான மகிழ்ச்சியான மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கக்கூடியது. இப்போ இந்த சுக்கிரன் வந்து மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்குள் நுழையும் போது கண்டிப்பாக அந்த யோகத்தை கொடுக்குறார். 5 மகாபுருஷ யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. அதில் மிக முக்கியமான ஒரு யோகத்தில் 5 மகா யோகங்களில் மாளவிய யோகம்ங்கிறதும் ஒன்று. இந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர கிரகத்துடன் வந்து ஜாயிண்ட் லிங்க் இருக்கக்கூடிய ஒரு யோகம். இது வந்து மிகவும் மங்களகரமான சொல்லப்படக்கூடிய ஒரு யோகம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடம் கழித்து ரிஷபராசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த யோகமானது வர இருக்குது. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா முதல் 4ஆம் வீடு 4, 7வது, அதே மாதிரி 10ஆம் வீட்டில் சந்திரனுடன், அதாவது துலாம், ரிஷபம், மீனம் இந்த லக்னத்தில் இருந்து அதே மாதிரி கேந்திர வீடுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாளவிய யோகம் ஏற்படும். ஸோ அப்போ ஜாதகத்தில் இந்த யோகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பணமழை சம்மந்தப்பட்டது, அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாய்ப்புகளை எல்லாம் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். சாதகமான விளைவுகளுடன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதாவது மரியாதை, செழிப்பு, நற்பெயர் இதெல்லாம் உருவாக்கி கொடுத்துரும். நிறைவான வாழ்க்கையை வந்து அனுபவிப்பதற்கான ஒரு பாதை கொடுத்துரும். அதாவது இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப நெருக்கடி இருந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு கிரகங்கள் மாலை யோகம் மாதிரி ஏதோ ஒரு யோகம் வந்து கிரகங்கள் வந்து தூக்கி விட்டுரும், டக்குன்னு ஒரு இடத்துல தூக்கி விட்டுரும். அது எப்போ ட்ரைனிங் ஆகும் தெரியாது. லைஃப்பில் வந்து அந்த ட்ரைனிங் பாயிண்ட்னு சொல்கிறது. யோகங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக தூக்கி விட்டுரும். எந்த ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலை யோகம் வருது அப்படின்னா முதல்ல வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியாக எடுத்துக்கலாம். கும்பராசி உள்ளே வருது. கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலவல யோகம், மால யோகம்னு சொல்லக்கூடிய இந்த மிகவும் வந்து பார்த்திங்கன்னா மாளவிய யோகம் வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உடல் சம்மந்தப்பட்ட பிணிகள் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் மெல்ல மெல்ல குறையும். பதவியில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த உயர் பதவி போகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த இன்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கை வச்சு மேலே தூக்கி கொடுப்பாரு. புதிய வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தூக்கி கொடுப்பாரு. அதாவது ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணுறது, அப்பாயின்மெண்ட் பண்ணுறது, வாங்கிட்டு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாளவிய யோகம் உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், அந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்கி கொடுக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மிக முக்கியமான ஒரு காலகட்டம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாளவிய யோகத்தால் கும்பராசிக்காரர்களுக்கு மாற்றம் உண்டு. ஆனால் இது வந்து லாபத்தில் தான் போயிட்டுருக்கு. ஆனால் அதே சமயம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், குருவால் ஒரு பக்கம் உடல் நலத்தில் மட்டும் கவனத்தை செலுத்திக்கணும். இருக்கிற வியாதியை வந்து நல்லபடியாக நோய் நொடிகள் இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு கண்டிப்பாக அனுமனுடைய வழிபாடு தான் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்கிறத விட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. இந்த கன்னிராசியில் வந்து ராஜயோகம் வந்து கன்னிராசிக்கு வந்து நற்பலன்களை கொடுக்க இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து பணிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான உதவியை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது. தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும். மேலதிகாரிகள் எல்லாம் உங்களுடைய பதவிகளை வந்து இருக்கக்கூடிய பதவியிலிருந்து அடுத்த பதவிக்கு முன்னோக்கி கொண்டு செல்வதற்கோ, இல்லை உங்களை வந்து அந்த பதவிக்கு போட்டால் நல்லாயிருக்கும், இந்த பதவியில் உங்களை உட்கார வச்சு அங்கே சிறப்பாக வேலை செய்வாங்க, அந்த மாதிரி மனத்தாக்கங்கள் எல்லாம் அவங்க மனசுக்குள்ளே இருந்தாலும், இல்லை உங்களுக்கு அந்த பதவியில் போய் உட்காந்தா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த ஒரு மாற்றம்லாம் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இது வந்து ஒரு அனுகூலமான நாள். ஸோ மே 19க்குள்ளே இது வந்து 100% ஒரு வாய்ப்பையோ இல்லை அதுக்கப்புறமும் உங்களை வந்து உட்கார வச்சிரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலையில் மட்டும் கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் அடுத்தடுத்த ஸ்டெப்பு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா மாற்றம் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பயணங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ட்ரிப்பு, கோவிலுக்கு குளங்கள் போகிறது, ஆன்மீக யாத்திரை போகிறது, ட்ரிப் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நாளாக போகக்கூடிய இடத்த போகாத இடத்துக்கெல்லாம் போகணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக அந்த டைமுக்கு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான காலகட்டத்தை எல்லாம் இது அமைத்து கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் தான் வந்து இந்த மாளவ யோகம் நடக்க போகுது. ரிஷபராசியில் வந்து சுக்கிரன் சந்திரன் இருப்பதனால இந்த மாளவிய யோகம் வரப்போகுது. இந்த விளைவுடன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்க வந்து மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த யோகத்தால் வந்து பார்த்திங்கன்னா அதிக பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் ஆளுமை அதாவது மலரக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாளாக வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ரிஷபத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 15-16 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அது மிக முக்கியமாக வந்து மிருகசீரிஷம், ரிஷபம், மிருகசீரிஷம்லாம் பிறந்தீங்கன்னா ஆரம்ப செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை முடிஞ்சு இப்போ வந்து குரு தசை வந்திருக்கும், எல்லாம் போட்டு படுத்தி எடுத்திருக்கும். ஏன்னா ஒரு ஒரு தசையிலேயும் வந்து ஒரு விதமான பாடங்களை கற்றுக்கொண்டு வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய ஒரு யோகமாக இது வரும். அதே மாதிரி இந்த யோகத்தில் அதிக பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில்துறையில் வந்து பார்த்திங்கன்னா சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த தலைவர்கள் எல்லாம் மீட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு ஒரு நட்புறவை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக திருமணம் செய்வதற்குள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. கணவன் மனைவிக்குண்டான அந்த பாசம், அந்யோன்யம், ஒத்துழைப்பு இதெல்லாம் அதிகரித்து கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்லாம் உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி பணம் போட்டிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல லாபம் உண்டு. ஆனால் அதே சமயம் போடுவதற்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் சுயஜாதகம் நல்ல நிலையில் இருக்கா அப்படிங்கிறத கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போடுவது உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை கொடுக்கும். இல்லை விரயத்தை கொடுக்காம கண்டிப்பாக லாபத்தை கொடுக்குவதற்கு ஆப்ஷன் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுவது உங்கள் பணம் சேஃப்டி ஆகும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகத்தில் வந்து அனுகூலமான பலன்களை எல்லாம் இந்த மாளவிய யோகத்தால் ரிஷபமும் பெற இருக்குது. ஸோ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கும்பம், ரிஷபம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாளவிய யோகத்தை கண்டிப்பாக அடைய இருக்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு பொது பலனாக இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் மிக முக்கியமானது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா முதல் 4ஆம், 7வது, 10ஆம் வீட்டில் சந்திரனுடன் துலாம், ரிஷபம், மீனம் அல்லது லக்னத்தில் கேந்திர வீடுகளில் இருந்துச்சுக்கும் போது கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கிடக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சாவே போதும், நிச்சயமாக இந்த யோகம் உங்களுக்கு வருமா வராதாங்கிறத நீங்களே கணிச்சுடலாம். ஸோ அதே சமயம் ஜாதகம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலை அது எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே அதை நோக்கி தான் போகும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களோட தொழில் தடைகள், பொருளாதார சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி ஆகுவதற்கு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகாதிபதி எந்த நிலையில் இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷன் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கன்சல்டேஷன் பண்ணி நீங்கள் டீட்டெயிலாக எடுத்துக்கலாம். அடுத்த பதிவில் வேறொரு இணைவுடன் சுவாரஸ்யமான பதிவில் பார்க்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. விரைவில் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்களை உள்ளே கொண்டு வர்றேன். அதையும் நீங்கள் பாருங்கள். நிறைய விஷயங்கள் கிளாரிட்டி கிடைக்கும். காலம் வரும்பொழுது நிச்சயமாக என்னுடன் பயணிப்பவர்கள் அத்தனையுமே வெற்றி பெற்றவர்களாக மாறுவார்கள். நற்பவி.